சுதந்திர தின விழாவை முன்னிட்டு திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையத்திற்கு 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதால் பயணிகள் அனைவரும் தீவிர சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னரே அனுமதிக்கப்படுகின்றனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் தீபன் வழங்கிய விரிவான தகவல்களை தற்போது காணலாம்.
சுதந்திர தினத்தை முன்னிட்டு திருச்சி ரயில்வே ஜங்ஷன் பகுதியில் ரயில்வே போலீசார் மற்றும் மோப்ப நாய்கள் கொண்டு தொடர்ந்து தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தினத்தை ஒட்டி திருச்சி ரயில்வே ஜங்ஷன் பகுதியில் 5 அடுக்கு பாதுகாப்புகள் போடப்பட்டு முழுமையாக சோதனையில் போலீசார்கள் ஈடுபடுவார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டும் 5 அடுக்கு பாதுகாப்பு போலீசார்கள் போடப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த ரயில் நிலையத்துக்கு வரக்கூடிய பயணிகளை முழுமையாக சோதனை செய்த பிறகே இந்த ரயில் நிலையத்துக்குள்ளே அனுமதிக்கிறார்கள். மேலும் அவர்கள் கொண்டு வரும் உடைமைகள் மற்றும் பேக் போன்ற எந்த விதமான ஒரு பொருளாக இருந்தாலும் அது முழுமையாக சோதனை செய்து ஸ்கேன் செய்து அதில் ஏதாவது சந்தேகம் படும்படியான பொருட்கள் உள்ளதா என்பதை முழுமையாக ஆய்வு செய்த பிறகே பயணிகள் அனைவரையும் ரயில் நிலையத்துக்குள்ளே அனுமதிக்கிறார்கள். அதே போன்று ஒவ்வொரு நடைமேடையிலையும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து ரயில்வே பாதுகாப்பு படையினர் மற்றும் மோப்ப நாய்கள் உதவியுடன் ஒவ்வொரு நடைமேடையாக சென்று தொடர்ந்து காலை முதல் இரவு வரை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் சந்தேகப்படும்படியான நபர்கள் யாராவது இருந்தால் அவர்கள் உடனடியாக அழைத்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த 5 அடுக்கு பாதுகாப்பு மட்டும் இந்த ரயில் நிலையத்தை மட்டுமல்லாமல் ரயில் சுற்றி இருக்க பகுதிகள் மற்றும் மக்கள் அதிகமாக வசிக்கும் பகுதிகள் முழுவதுமே தற்போது போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். சுதந்திர தினத்தை முன்னிட்டு எந்த விதமான ஒரு அசம்பாவித சம்பவம் ஏற்படாமல் இருப்பதற்காக இத்தகைய பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளோம் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சியிலிருந்து ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செய்தியாளர் தீபன்.
ஜனங்களின் குரல் கருத்து கணிப்பில் பங்கேற்க முடியாதவர்கள் QR code அல்லது லிங்கை பயன்படுத்தி இணையம் வாயிலாகவும் கருத்து கணிப்பில் பங்கேற்கலாம். இன்றே உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள்.